இப்போ பார்த்த மாதிரி மூட்டு வலி உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா இருந்துட்டு மறக்காமல் அந்த அஞ்சு டிப்ஸ் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு துவையல். துவையல் சாப்பிட்டா எப்படி சரியாகும் தானே நீங்கள் கேட்குறீங்க. இதில் வந்துட்டு பிரண்டை துவையல், கொள்ளு துவையல், எள்ளு துவையல் இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மூட்டு தேய்மானம் வந்து கம்மியாகும். ஏன்னா அதிலெல்லாம் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. செகண்ட் வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கீரை வெரைட்டிஸ். ஸோ கீரையிலே வந்து முக்கியமாக அகத்திக்கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, இதுலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக முடக்கத்தான் கீரை, இது எல்லாத்தையுமே வந்து சூப் மாதிரியோ இல்லைன்னா வந்து பொரியல் சமைச்சோ நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். மூணாவது வந்து சொல்ல போகிறது என்னென்னா களி இல்லைன்னா கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்றது. அது வந்து உளுந்தில், ராகியில், வெந்தயம் இது எல்லாத்துலேயுமே வந்து கஞ்சி இல்லைன்னா வந்து களி மாதிரி நீங்கள் கிண்டி சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா அதுவுமே வந்து உங்கள் எலும்பு தேய்மானத்தை ரொம்ப ரொம்ப குறைக்கும். நாலாவதாக பார்க்க போகிறது வந்து பழ வகைகள். ஸோ பழ வகைகளில் வந்து பெரிய நெல்லிக்காய், வாழைப்பழம், கொய்யாப்பழம், பேரிச்சம்பழம், அப்புறமா வந்து பப்பாளி, இது எல்லாத்தையுமே நிறையா மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்கிறதுனால நம்ம பாடியில் வந்து எலும்பு தேய்மானத்தை ரொம்ப ரொம்ப குறைக்கும். அதே மாதிரி புதுசாக வந்து கால்சியம் அப்சர்வ் ஆகிறதுக்கு வந்து நிறையா ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையும் விட மறக்காமல் அஞ்சாவது டிப்பை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணியே ஆகணும். ராகி, கேழ்வரகு இல்லைன்னா வந்து கேப்பை, இந்த மூணையும் கால்சியத்தின் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இட்லி பண்ணிக்கலாம், தோசை பண்ணிக்கலாம், கஞ்சி, களி எது மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸாவது நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூட்டு வலி இருந்தாலும் அது வந்து சரி பண்ணும். அண்ட் ஆல்சோ மூட்டு வலி இது வரைக்கும் இல்லாதவங்க இனிமே வந்து வராத மாதிரியும் அது வந்து பாதுகாக்கும். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு மறக்காமல் நியூட்ரிஷனிஸ்ட் Preetha சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.